அனைவருக்கும் வணக்கம். எண்பத்தஞ்சாம் ஆண்டு எங்களுடைய அப்பா ஜெர்மனுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கையில் அங்கே போய் வேலை கேட்கக்கூட மொழி தெரியாது. ஆரேர் ஒரு ஆள்கிட்ட பிடிச்சி ஒரு கொஞ்சம் ஜெர்மன் மொழி தெரிஞ்சவன்ட்ட போய் வேலை எப்படி கேட்குறன்றதை கேட்டு, அதாவது காவன்சி ஆபைட் என்றதை கேட்டு போய் தோட்டம் தோட்டமாக வேலை கேட்ட ஆட்கள் பலர் எண்பத்தஞ்சாம் ஆண்டு இருந்தார்கள். ஏன் கடையில் அந்த சாமானை வச்சு தள்ளுற அந்த வண்டில் கூட அவரவர் அங்கங்கே விட்டுட்டு போனாலும் அதை கொண்டு இவர்கள் அடுக்கி வைப்பார்கள். அதை பார்த்தாவது தங்களுக்கு வேலை திரட்டும் என்று ஒரு காலத்தில் ஜெர்மனியில் கஷ்டப்பட்ட தமிழர்கள் அதிகம். ஏனென்றால் அங்கத்த மொழி வந்த உடனே யாருக்கும் விளங்காது, அது ஆங்கிலம் அல்ல. அதுக்கு பிறகு அவர்கள் மெல்ல மெல்ல அவர்களின் பிள்ளைகள் வளர்ந்து இப்போ ஜெர்மனை பொறுத்தவரையில் பெரிய பெரிய தொழிலெல்லாம் இருக்கிறார்கள் என்கின்ற தமிழர்கள். ஆம், அதாவது இதுவும் ஒரு அரிய சந்தர்ப்பம், உங்களுக்கான சந்தர்ப்பம், ஜெர்மன் வாழ் தமிழர்களுக்கான ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் வேலை செய்ய விரும்பினா இலகுவான ஒரு வேலை, அதாவது வேலையே சுலபமான ஒரு ஒரு சுலபமான ஒரு வேலையென்று நீங்கள் செய்கிறேன்னா வாழ்க்கை பூரா செய்யலாம். கஷ்டப்பட்ட வேலை செய்றீங்கன்னா வாழ்க்கை பூரா அந்த வேலையை செய்யலாம். ஸோ அப்போ இந்த வேலை வந்து அதாவது ரியா கடைக்குள்ளே அதாவது சூசி சுற்றுற வேலை, ஜேமன் புல்ல ஜேமன் புல்ல அந்த வேலை இருக்குது. நீங்கள் எங்கே டிஸ்பர்க்கில் இருந்தாலும் சரி, பெர்லினில் இருந்தாலும் சரி, சுக்காட்டில் இருந்தாலும் சரி, எஸ்என்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ரியா கடைக்குள்ளே வேலை வேணுமா இருந்தால் இந்த நம்பருக்கு இந்த நபரோட தொடர்பு கொள்ளுங்கோ. இவர் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவார். இவர் தமிழில் இவர் தமிழில் கதைப்பார், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வேலை நிச்சயமாக அங்கே இருக்குது, காத்திருக்கு. காரணம் என்னென்னா இவர் அங்கே ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறார். அதை மட்டுமல்ல, இவருடைய முதலாளி சொல்லியிருக்கிறார். அவர் வேறு வேறு நாட்டுக்காரர் வேலையில் பார்த்துட்டு ஸ்ரீலங்கன்ற வேலையையும் பார்த்துட்டு, அதாவது தமிழற்ற வேலையையும் பார்த்துட்டு, வேறு நாட்டுக்காரர் வேண்டாம், எனக்கு தமிழர் தான் வேணும், முடிஞ்சளவு எடுத்து தாண்டு. அதாவது உங்களுக்கு மினிஸ்டர் லோன், அதாவது அங்கே நார்மலாக கொடுக்குற சம்பளம் கிடைக்கப்படும். அதுக்கு பிறகு அதாவது டைல் சைட் அல்லாட்டி full site, part time job இல்லை, இவ்வளோ இந்த வேலைகள் உங்களுக்கு அங்கே இருக்குது. உங்களுக்கு விரும்பினா உடனே ஃபோன் பண்ணி அடிங்க. நீங்கள் டியூஸ்பர்க்கில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இந்த வேலையை எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக பொம்பளைகளுக்கு ஒரு இலகுவான இந்த வேலை. ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால், முந்தைய ஒரு காலத்தில் வந்து சுவிஸில் டெலவாசன், எனக்கு தமிழ் டெலவாசன் தான் வேணுமென்று பேப்பரில் வந்த ஒரு காலத்தில். அதாவது டெலவாசன்டா டிஷ்வாசன், அதாவது கோப்பை கழுவுறது. அந்த கோப்பை கழுவுறதை சுவிஸ் நாட்டு சுவிஸ் நாட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு, அதாவது தமிழர் தான் வேணுமென்று வந்தான் ஒரு காலத்தில். ஏனெண்டா அப்படி திறமான வேலைக்காரர் தமிழர். ஆனால் இப்போ அந்த தமிழற்ற பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய இடத்துல நிற்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த முதலாளியும் ஆசைப்படுறார் தமிழர்களுக்கு ஜெர்மனில் எங்கெல்லாம் ரியா கடை இருக்கோ அந்த கடைக்குள்ளே இருக்கிற அந்த சூசி சுற்றுற வேலை, அதுலேருந்து சூசியை சுற்றி அதுலேருந்து விற்று கொண்டிருக்க வேண்டியது. அவர் சொன்ன இன்னொரு விடயம் என்னென்னா, ரெண்டு மணித்தியாக தான் வேலை, ஆனால் உங்களுக்கு அதுக்கு பிறகு சும்மா இருக்கிறதான் வேலைன்னு. ஸோ முடிஞ்சால் முயற்சி செய்து பாருங்கள். உடனே அவர்கிட்ட ஃபோன் நம்பரோட கனெக்ஷன் பண்ணுங்க. வேலைக்கு போக அழுப்படுறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.